இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். பாத்ரூம் வந்து ஒன்று தான் இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடும். ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் வரும். ஏரியா வந்து மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும். ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம்தான். ஏழு லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வரும். கமிஷன் ரெண்டு பர்சன்டேஜ். வடக்கு பார்த்த வாசல். ரெண்டு பெட்ரூம் இருக்குது.